ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு vlog தான். இதை எடுத்தே ஒன் வீக் மேலே ஆகுது. இதுக்கு அடுத்து நம்ம ஒரு ரெண்டு vlog போட்டாச்சு ஆயுத பூஜை செலிப்ரேஷன்லாம். அதுலேயே நான் சொல்லியிருப்பேன் நான் ஒரு vlog வந்து இன்னும் அப்லோட் பண்ணாமல் இருக்கேன்னு. அதுக்கு இதுக்கு அடுத்து எனக்கு ஒரு பெரிய ஹெல்த் இஷ்யூலாம் நடந்து அகைன் நம்ம வந்து vlog start பண்ணோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஷர்வியோட குவார்டர்லி எக்ஸாம் நடந்துச்சு ஸ்கூலில். அதுக்காக ஒரு Parent's meeting, அவள் எவ்வளோ ஸ்கோர் வாங்கியிருக்காங்கிறதையும் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் லீவ் விட்டே ஒன் வீக் ஆயிடுச்சு. அடுத்த ஸ்கூலே திறக்க போகிறாங்க. நான் இப்போ தான் அந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா மார்னிங்கே எந்திரிச்சு இன்றைக்கான கோலம் போட்டு முடிச்சாச்சு. வீட்டில் என்னென்னா இன்றைக்கி மல்லி புதினா பொங்கல், மல்லி பொங்கல்னு தான் இருந்துச்சு. நிறைய வந்து ரீல்ஸ் பார்க்கும் போது ஏதாவது ஒன்று வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுறது தான். பட் டேஸ்ட் வந்து நான் ரொம்ப கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு தான் வச்சேன். பட் அந்த அளவுக்குலாம் எதுவுமே இல்லை, சூப்பராக இருந்துச்சு. உண்மையாகவே பெருசாக டிஃப்ரெண்ட் இல்லை, பட் டேஸ்ட் நல்லாயிருக்கு. ஒரு எல்லோ கலர் தெரியுது இல்லையா, அதில் வந்து நம்ம எதுவுமே டர்மரிக் பவுடர்லாம் போடாமலே அந்த மல்லி புதினா போட்டிருக்கிறதுனால அந்த ஒரு ஷேடு வந்து நமக்கு கிடைக்கிது. கலர் நல்லாயிருக்கு, டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் நிறைய ரெசிபீஸ் வந்து இன்ஸ்டாகிராம், யூடியூப்பில் அதிலெல்லாம் பார்த்து பார்த்து தான் செய்வேன். ஒவ்வொன்றும் சொதப்புனாலும் ஒன்று ஒன்று நல்லா தான் வரும். ஷர்விக்கு வந்து பொங்கல் பொதுவாக பெருசாக பிடிக்காது. பட் இவ கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஓகே அப்படிங்கிற மாதிரி சொன்னான். ஸோ அதனால் கொஞ்சமாக கேரட் சாதமும் கொஞ்சம் பொங்கலும். அவளுக்கு நான் பொங்கல் பிடிக்காதேங்கிறதுக்காக கேரட் சாதம் செஞ்சுருந்தேன். பட் அவள் டேஸ்ட் பண்ணிவிட்டு எனக்கு கொஞ்சம் ஓகேங்கிற மாதிரி தான் இருக்குது, கொஞ்சம் வை அப்படின்னு சொல்லியிருந்தா. நானும் வச்சுட்டேன். ஏன்னா அவளுக்கு சுத்தமாக பிடிக்காது. பிடிக்காத விஷயத்தை திணிக்கலைனாலும் அப்பப்போ கொஞ்சம் பழக்கமாவது படுத்தலாமே அப்படிங்கிறதுக்காக. அடுத்து மதியத்துக்கு புளிக்குழம்பு, கீரை, இதெல்லாம் என்ன இப்போவே காமிச்சிட்டோன்னா இன்றைக்கி Parent's meeting அப்படிங்கிறதுனால டுவெல் டுவெல் தேர்ட்டிக்கெலாம் நம்ம அங்கே இருக்கணும். நான் ஷாப்புக்கு போயிட்டு தான் அங்கே போக போகிறேன். வீட்டில் ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா நானும் ரோஷினி அம்மா மூணு பேரில் நானும் ரோஷினி தான் செய்வோம். ஸோ நான் ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்னா அவள் வந்து மதியத்துக்குள்ளதெல்லாம் ரெடி பண்ணிட்டா. இதுக்கடுத்து நான் மைக் போடாமல் பேசினேன், அதனால வால்யூம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ கீரையில் தண்ணி அவ்வளோ தேவையில்ல, வச்சுட்டேனே நானே குடிச்சிட்டேன்.
ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Good morning. இன்றைக்கி மார்னிங்கே பார்த்தீங்கன்னா ஷாப்புக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி ரெடி ஆகிட்டேன். இன்றைக்கி ஷர்வியோட Parent's meeting வேறு இருக்குது. ஸோ அதனால் நிறைய துணியெல்லாம் சேர்ந்துருச்சு. ஷர்வியோட யூனிஃபார்முமே இன்றைக்கி வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு ஸ்கூல் போகும்போது தான் டென் டேஸ் லீவ் விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ என்ன ஸ்கோர் எடுத்திருக்கான்னு தெரியல. இந்த vlog வந்து ஆக்சுவலாக நான் எடுக்கிற பிளானே கிடையாது. ஷர்வி சொன்னால் ஒரு ரீல் பார்த்தோம் இன்ஸ்டாவில். ஸோ அது பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கும் போது, அம்மா நீ இது மாதிரி நான் இது மாதிரி ஷர்வி ஸ்கூலுக்கு போகிறேன், என்ன மார்க் வாங்கியிருக்கான்னு பார்க்கலாமா அப்படிலாம் சொல்லி vlog போடுமா அப்படின்னு சொன்னான். சரி ஓகே அப்படின்னு நல்ல ஐடியாவாக இருக்கே அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி வந்து இன்றைக்கி வந்து ரெடி ஆகிட்டேன். டுவெல்லுக்கு தான் அவளுக்கு Parent's meeting. பட் நான் இப்போ போய் ஷாப்புக்கு போயிட்டு ஷாப்பில் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு, தீபாவளி டைமாக இருக்கா, ஸோ ஒரு சில சாரீஸோட ப்ளவுஸ்லாம் தைக்கணும். ஸோ நம்மளோட தான் வெளில கொடுக்குறதுக்கு நான் ஃப்ரீயாக இருக்கும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டிச் பண்ணிகிட்ருப்பேன். ஸோ அதை மாதிரி என்னோடய ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஷாப்புக்கு கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு ரொம்ப ரொம்ப பெரிய ஹேர் ஸ்டைல்லாம் கிடையாது, எல்லாம் கிடையாது. சிம்பிளாக எப்பொழுதும் போல் ஃபுல்லாக பக்கெட் ஃபுல்லாக துணி இருக்குது. ஸோ வாஷ் பண்ணி அம்மா கொடுத்தாச்சு. காய மட்டும் வச்சுட்டு கிளம்ப வேண்டியதான். ஸோ நான் வந்து ரெடி ஆகிட்டேன். லிப் பாம் மட்டும் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவுக்கு பெருசாக நான் லிப்ஸ்டிக்லாம் போடலாம், அதுக்காக நம்ம டைம் எடுத்து இது பண்ணுற மாதிரி இருக்கும், கரெக்டு தான். பட் வீட்டில் இருக்கும் போதெல்லாம் இப்படி தான் இருப்பீங்களா அப்படின்னு ஒரு ஆர்டிஃபிஷியலாக நீங்கள் க்ரியேட் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக தான். ஸோ போகிற போக போக வந்து சேஞ்ச் பண்ண பார்க்குறேன். விலாகுமே பெருசாக எனக்கு ஷூட் பண்ண தெரியாது. ஷர் இது மாதிரி ஒவ்வொருத்தவங்க ஐடியா கொடுக்கும் போது எனக்கு ஓ இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு தோணும். இப்போ இன்றைக்கி கொடுத்துருக்கிற ஐடியாவே ஷர்வி தான். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி ஹைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய விலாக்ஸ் வந்து நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்குது. சேலஞ்சஸ் வீடியோலாம் சொல்கிறீங்க, கண்டிப்பாக வந்து ஃப்யூச்சரில் போட்டுருவோம். ஸோ அதனால் இப்போ ட்ரை போர்டெலாம் இல்லை, மொட்டை மாடிக்கு வந்துட்டு துணி காய வைக்கிற இடத்துல வந்து அப்படியே அந்த துணி மேலேயே அப்படியே ஸ்டாண்ட் மாதிரி மொபைலை வச்சுட்டு அப்படியே வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். வீடியோவோட எடிட்டிங்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றணும், ஏன்னா வந்து ரொம்ப ஃப்ளோவாக போயிட்டுருக்க மாதிரி இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நான் சேஞ்ச் பண்ணிவிட்டு விலாகை வந்து கொஞ்சம் கொஞ்சம் நானும் மாற்றிக்கிறேன் எல்லாத்தையுமே. இப்போ தானே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் வந்து அடுத்தடுத்து நம்ம வந்து விலாகுக்குன்னு, ஸோ நான் விலாக் எடுக்கிறது வந்து புதுசு தான். மற்றபடி நம்ம ப்ராடக்ட் ரிவ்யூஸ் போட்டுட்டு இருந்தோம், பெருசாக எனக்கு தெரியல. இதெல்லாம் வந்து எடிட்டிங்லாம் எனக்கு சரியாக தெரியல. ஸோ இது வந்து எடிட்டிங்லாம் எப்படி பண்ணுறதுங்கிற ஐடியாவே இல்லை. ஸோ இப்போ போக போக வந்து கண்டிப்பாக க்ரோ பண்ணிப்போம்.
உண்மையை சொல்லணும்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸ் கிட்ட ஆயிடுச்சு நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி. இப்போ வரைக்கும் ஏர்னிங்கிறது எதுவுமே கிடையாது. பட் விடாமல் அப்பப்போ நான் கொஞ்சம் ஏதாவது மோட்டிவேட் ஆகி நான் வீடியோ கண்டினியூவாக போட்டிருந்தேன் அப்படின்னா மினிமம் ஒரு டூ இயர்ஸில் எனக்கு வந்து ஏர்னிங்ஸ் வந்திருக்கும். பட் நானுமே வந்து கொஞ்சம் விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய ஹேரோட டெக்ஸ்சர்லாம் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்கு. ஸோ கண்டினியூவாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் வந்து ஸ்ட்ரைட்னிங் பண்ணதுக்கப்புறம் ஹேர் செம்மையாக டேமேஜ் ஆயிடுச்சு. இப்போ தான் கொஞ்சம் அகைன் வந்து க்ரோத் வந்துட்டுருக்கு. ஸோ இதை மாதிரியா அட்லீஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டுட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன்.
ஷாப்க்கு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து சாரியோட ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி சாரி ஃபால்ஸ் வந்து இன்றைக்கி அடிச்சிடலாம், நாளைக்கு வந்து ப்ளவுஸ் கட்டிங் பார்த்துக்கலான் இருக்கேன். ஸோ இதுதான் தீபாவளி சாரீ, இப்போதைக்கு ரிவீல் பண்ணலை. ஸோ தீபாவளி டைம் அப்போ நம்ம வந்து வியர் பண்ணி அந்த செலிப்ரேஷனோட காமிச்சிடலாம். ஸோ ஒர்க்கை கண்டினியூ பண்ணுவோம்.
சாரி ஃபால்ஸ் வந்து நம்ம அடிச்சிடலாமேன்னு சொல்லி அதை அந்த ஒர்க்கை பார்த்துட்ருக்கேன். இதை முடிச்சுட்டு அடுத்த நாள் வந்து நான் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிடுவேன். எப்பயுமே என்னோட ஒர்க் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ளிட் பண்ணி நானே முடிச்சு வச்சிருவேன். முடியலன்னா தான் நான் வெளில ஸ்டிச் பண்ணவே கொடுப்பேன்.
நம்ம ஒர்க்கை முடிச்சாச்சு. டைம் வந்து டுவெல் ஓ கிளாக் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ ஷர்வியை பிக்கப் பண்ணிவிட்டு என்ன மார்க்லாம் எடுத்திருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். அவளே சொன்னது வந்து நான் என்ன மார்க் எடுத்திருக்கேன் அப்படின்னு காட்டுமா அப்படின்னு சொல்லியிருந்தா. ஸோ அது மாதிரி நம்ம போயிட்டு என்னென்ன சப்ஜெக்டில் என்ன மார்க்லாம் எடுத்திருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். எப்பயுமே நான் ப்ரெஷர்லாம் கொடுக்க மாட்டேன், இவ்வளோ தான் படிக்கணும் அப்படின்லாம். ஏன்னா நம்ம அதெல்லாம் கடந்து தான் வந்திருக்கோம். ஸோ ஸ்டடீஸ் வந்து கண்டிப்பாக முக்கியம்தான், ஆனால் அதுக்குன்னு ப்ரெஷர் கொடுக்குற அளவுக்கு இருக்கக்கூடாது. ஸோ அதனால் வந்து அவளுக்கு போதுமானது எனக்கு தெரிஞ்சு மொபைல்லாம் பார்க்க மாட்டேன் எக்ஸாம் டைம்லலாம், நல்லாவே படிப்பாள். ஸோ இப்போ இன்கேஸ் கொஞ்சம் மார்க் முன்ன பின்ன போயிருந்தாலும் எனக்கு ப்ராப்ளம் இல்லை. அவள் வந்து நல்லா தான் படித்தா, ஞாபகம் வந்த வரைக்கும் எழுதுனாலே எனக்கு போதும். ஸோ பார்க்கலாம்.
ஒர்க்கு முடிஞ்சிடுச்சு. எனக்கு வந்து ஹெல்த்து தான் கொஞ்சம் சரியில்லை. I think fever வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இந்த சீசனில் வந்து எல்லாருக்குமே அப்படி தான் வந்துட்டுருக்கு. ஸோ எல்லாருமே வந்து கேர்ஃபுல்லாக இருங்க. முக்கியமாக வந்து டீஹைட்ரேட் ஆகி நிறைய பேருக்கு ஃபீவர் ஆகுது. அதனால் வந்து நிறைய தண்ணி நிறைய குடிங்க. அதுதான். ஸோ தண்ணி நிறையா குடிங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. ஃபிசிக்கலி நம்ம வந்து ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் மென்டலி வந்து நம்ம எதுலையாக இருந்தாலுமே ஃபோக்கஸ் பண்ண முடியும். ஸோ ஓகே, வாங்க போகலாம் சர்வீஸ் ஸ்கூலுக்கு.
ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா ஹெல்த் சரியில்லைன்னு, அதனால் ஃபஸ்ட்டு மெடிக்கல் போயிட்டு மெடிக்கலில் டேப்லெட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஷர்வி கிட்ட ஸ்கூலுக்கு போனேன். ஏன்னா ஸ்கூல் போயிட்டோம் அப்படின்னா ஷர்வியும் இருக்கா, மற்ற குழந்தைங்களும் இருக்காங்க. இன்னொன்று எனக்கே தெரியுது எனக்கு வந்து ஃபீவரிஷாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு. ஸோ இது முடிஞ்சதுக்கு அடுத்து என்ன நடந்துச்சுன்னா, நான் ஷர்வி ஸ்கூல் போயிட்டு அவளோட மார்க்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்த உடனே நான் டேப்லெட் போட்டும் எனக்கு ஃபீவர் வந்துடுச்சு. எனக்கு சுத்தமாக முடியவே இல்லை. அகைன் நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு சரி ஃபீவரிஷாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா எனக்கு வந்து nine ninety nine point eight இருக்குது, அதாவது ஹண்ட்ரட் கிட்டே இருக்குது. ஸோ ஃபீவரிஷாக இல்லை, ஃபீவர் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி இன்ஜெக்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து டேப்லெட் போட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து நம்மள்ட்ட டெம்பரேச்சர் செக் பண்ணுறதுக்கு இருக்குது. ஸோ செக் பண்ணிகிட்டே இருக்கும் போதெல்லாம் ஒன் not டூலாம் கூட போணுச்சு. ஸோ அந்தளவுக்கு ஃபீவர் ஆகிட்டு இது ஒரு ஃபை வைரல் ஃபீவர் போல். ஸோ எல்லாருமே கொஞ்சம் ஹைட்ரேட்டடாக இருக்கணும், அதான் ஃபஸ்ட்டு எல்லாருமே சொல்கிறாங்க தண்ணி நிறையா குடிங்க அப்படின்னு. ஸோ இப்போ ஷர்வியோட ஸ்கோர் பார்த்தீங்கன்னா தமிழில் நல்ல மார்க் எடுத்திருந்தா. அவளுக்கு வந்து ஒரு சில சப்ஜெக்ட்லாம் கொஞ்சம் கன்ஃபியூஷனாக தான் இருக்கும், ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுவாள். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ரெடி மார்க் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. நான் பெருசாக அதுவும் கேட்டுக்கல. ஏன்னா அவளோட பெஸ்ட் வந்து அவள் எப்பயுமே என்கிட்ட வந்து ஒப்பிப்பா, இப்போ டியூஷன் போயிட்டு வந்து ஒப்பிப்பா. மார்னிங்கே வந்து நான் எந்திரிக்கும் போதே வேக்கப் ஆகி படிச்சுட்டு இருப்பா. ஸோ அதை தாண்டி அவளுக்கு வர அந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லாம் நான் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு எனக்கே தோணும். ஏன்னா நம்ம அந்த ஸ்ட்ரகிளை தாண்டி தானே வந்திருக்கோம். ஸோ எங்கள் வீட்லேயுமே பெருசாக நீ இப்படி தான் படிச்சே ஆகணும் அப்படிலாம் சொல்லவே மாட்டாங்க. படிங்க, உங்களுக்கு நல்லது படிங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக நான் பண்ணி கொடுத்துருவேன். நானுமே ஓரளவுக்கு நல்ல மார்க் எடுத்துருவேன். ரொம்ப பெஸ்ட்டாக இல்லை, ரொம்ப ஒஸ்ட்டாக இல்லைனாலும் ஆவரேஜாக முடிச்சு விட்ருவேன். ஸோ அதே மாதிரி ஷர்வியுமே வந்து ஓரளவுக்கு நல்ல ஸ்கோர் தான் வாங்கியிருந்தா. இதில் இடையில மட்டும் ஒரு நாள் நாங்கள் வந்து ஒரு பக்கத்தில் டெத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டோம் ரிலேட்டிவ்ல. ஸோ அதனால் வந்து டியூஷன் கூட போக முடியல. ஸோ அதுலலாம் கொஞ்சம் மார்க் ரொம்ப கம்மியாக இருந்தா. டியூஷன் போக முடியலங்கிறத தாண்டி அவளுக்கு ஸ்டடீஸ்க்கு படிக்கவே டைம் இல்லாமல் போயிடுச்சு. அதர்வைஸ் அவள் வந்து கொஞ்சம் எல்லாமே நல்லா பண்ணியிருந்தா. ஸோ எனக்கு ஓகே தான், நான் சொல்லிட்டேன் பாப்பாட்ட, நான் வீட்லேயே சொல்லிட்டேன். ஏன்னா ரொம்ப பயந்து பயந்துட்டுலாம் இருக்கவே நான் ரொம்ப ஆக்ட் பண்ணாதீங்க அப்படின்னு. அது மாதிரி நான் எப்பயுமே ஷர்வி பெருசாக கம்ப்ளைண்ட் நான் கேட்டேன் ஏதாச்சும் அவளை பற்றி இருக்கா அப்படின்னு சொல்லி. அவங்க மிஸ்ஸும் வந்து இல்லை அதெல்லாம் இல்லை நல்லா படிக்கிறா ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஷர்வி அப்படியே முறைச்சிட்டே இருந்தா, என்ன மிஸ்ஸுக்கு நேராக நான் கேட்டுட்டு இருக்க அப்படின்னு. அவள் சொல்லியிருந்தா, நான் எதுலெல்லாம் ஹண்ட்ரட் மார்க் எடுக்கிறேனோ அத்தனை எத்தனை சப்ஜெக்டில் எடுக்கணும்னோ அத்தனை சப்ஜெக்ட்டுக்கு வந்து எனக்கு டெய்ரி மில்க் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தா. ஸோ அதனால் அங்கேருந்து போகும்போதே நான் ரெண்டு சப்ஜெக்டில் எடுத்திருந்தேனே, வெளில வா வந்து வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டே இருந்தா. பட் நான் வந்து ஃபீல் பண்ணதுன்னா நைன்ட்டி அபோவ் எடுத்தாலே ஓகே தான் அப்படின்னு நினச்சேன். பட் எல்லாத்துலேயுமே நைன்ட்டி அபோவ் தான் எடுத்திருந்தா. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்து ஆப்போசிட்லேயே நமக்கு வந்து காய்கறி கடை இருந்துச்சு. வீட்டுக்கு கொஞ்சம் அதெல்லாம் வாங்கிட்டு அடுத்து அவள் கேட்ட மாதிரி ஒரு ஷாப் அழைச்சிட்டு போயிட்டேன். ஸோ அங்கே அவளுக்கு கேட்குற மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி கொடுத்தாச்சு. ஏன்னா டென் டேஸ் லீவ் வேறு. ஸோ வீட்டில் போர் அடிக்கும். ஸோ ஏதாவது ஸ்நாக்ஸுமே வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். இவளுக்கு வந்து என்னென்னா இப்போ டியூ ஸ்கூல் தான் ten days leave, but tuition உண்டு. அவங்க வந்து என்னென்னா பேசிக்காக இவங்களுக்கு வந்து தேர்ட் ஸ்டாண்டர்டுக்குலாம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்துருவாங்க. எப்படின்னா இந்த பெருக்கல் கூட்டல் அதை மாதிரி இருக்கிற ஒர்க்கெல்லாம் வந்து பேசிக்காக உள்ளது தானே, எல்லா கிளாஸுக்குமே தேவைப்படும்ல. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்துருவாங்க. மற்றபடி டேர்ம் புக்கெல்லாம் கிடையாது. ஏன்னா இந்த இந்த டேர்ம் வந்து இதோடய முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் டேர்ம் அப்போ புதுசாக தான் நம்ம ஃபீஸ் கட்டி புக் வாங்கணும். ஸோ அதனால் புக்கில் உள்ளது எதுவுமே கிடையாது. ஃபுல்லாகவே எல்லாம் வந்து இந்த பெருக்கல் கழித்தல் அதெல்லாம் மட்டும் டியூஷனில் சொல்லி கொடுத்துருவாங்க. அதுக்காக அவள் டியூஷன் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ஸோ நாங்கள் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ வீட்டுக்கு வந்து வழக்கம் போல் வச்சிருந்த புளிக்குழம்பு, கீரை இதெல்லாம் வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் சேர்த்து சாப்பிட்டாச்சு. ஸோ இவளுமே சாப்பிட்டுட்டு டியூஷன் கிளம்பிட்டா. ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்ப பெருசாலாம் இருக்காது. ஸோ அன்றைக்கி நடந்தது மட்டும் கேப்சர் பண்ணி வச்சிருந்தேன். ஸோ அதை அப்லோட் பண்ணாமலே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அப்லோட் பண்ணிட்டேன். ஸோ ஸர்வியுமே சாப்பிட்டுட்டு டியூஷன் கிளம்பிட்டா. ஸோ போயிட்டு அங்கேயுமே டியூஷன் சார்ட்டை வந்து மார்க் காமிச்சிட்டு குட்டுன்னு பேர் வாங்கிட்டா. அவ்வளோதான். அவளும் ஹாப்பி, நானும் ஹாப்பி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.